இது மழைக்காலம். மழையில குடையுடன் பேருந்துக்கு காத்திருப்பவர்கள் அருகில் நனைந்து கொண்டிருக்கும் யாரென்றே தெரியாத அந்த நபருக்கு மெல்ல நகர்த்தி தன்னுடைய குடையை அவர்களுக்கும் சேர்த்து பிடிக்கும் அந்த ஒருவரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. இந்த ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க தெரியல, கொஞ்சம் பணம் எடுத்து தரீங்களா என்று உதவி கேட்ட அந்த நபருக்கு, ம் கொடுங்க என்று சொல்லி அந்த கார்டை வாங்கி பணம் எடுத்து கொடுக்கும் அந்த நபரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. பேருந்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நிற்க முடியாமல் நின்று கொண்டிருக்கும் அந்த பெரியவருக்கு எழும்பி இடம் கொடுக்கும் அந்த இளைஞனை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. சில்லறை இல்லாம ஏமா வண்டியில ஏறினா என்று அந்த பெரியம்மாவை திட்டிக் கொண்டிருந்த அந்த கண்டக்டருக்கு, இந்தாங்க அந்த பெரியம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய சில்லறை என்று கொடுக்கும் அந்த யாரோ ஒருவரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் தேட்டர் முன்னால கண் கலங்கி நிற்கிறவங்க கிட்ட எல்லாம் சரியாயிரும், தைரியமா இருங்க என்று சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருவர் சொல்லும் அவரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. தன் வீட்டின் அருகே குளிரில் நடுங்கியபடி வாடி வதங்கி நிற்கும் அந்த பெரியவருக்கு போர்வை கொடுத்ததோடு சுக்கு காப்பியும் போட்டு கொடுக்கும் அந்த தாயாரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. பைக்ல ரோட்ல போயிட்டு இருக்கும்போது உங்க சைடு ஸ்டாண்டை எடுத்துருங்க, உங்க துப்பட்டா வீலுக்குள்ள சிக்க போகுது பாருங்க, கொஞ்சம் கவனம் என்று அக்கறையோடு சுட்டிக்காட்டும் அந்த நபரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. ஹோட்டல்ல டேபிளை தொடச்சிக்கிட்டு இருந்த அந்த பெண்ணிடம் நீங்க சாப்பிட்டீங்களா என்று அக்கறையோடு விசாரிக்கும் அந்த நபரை பார்க்கும் பொழுது மனிதம் இன்னும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று எண்ணத் தோன்றுகிறது. நம்ம ஔவை பாட்டி மூதுரையில நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்ல மனிதன் செய்யும் நற்குணங்களால் தான் இயற்கை எல்லோருக்கும் நன்மை செய்கிறது என்று இதனோட பொருள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம யாருன்னே தெரியாம உதவி தேவைப்படுகிற அந்த ஒரு சிலருக்கு உதவி செய்கிற நல்லவர்களால் தான் உலகம் இன்னும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நல்லவர்கள் வாழட்டும், நானிலம் மகிழட்டும்.